மிதுனம் ராசி ஜோதிட பிரியர்களே, கேது பெயர்ச்சி 26/4/2025 முதல் 13/11/2026 வரை 1.5 ஆண்டுகள் உங்களுக்கு சிறப்பான இடத்துல உட்கார்றார். எல்லா தைரியமும் முயற்சிகளும் அப்படியே வெற்றி பெறக்கூடிய காலம். வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சாரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேது பகவானே மூன்றாம் இடத்துல இருந்தால் எடுக்கிற முயற்சிக்கு சரி. ஆனால் அதே நேரத்தில் நம்ம தேவையான முயற்சியை மட்டும்தான் எடுப்போம். தேவையில்லாத முயற்சி அப்படியே அதில் என்ன செய்ய மாட்டோம், அதில் அதை திரும்பி கூட பார்க்க மாட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேது அது சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால அரசியல் செல்வாக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேர்தல் என்ன வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதே மாதிரி அரசு அதிகாரங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. போலீஸ் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த பதவிகள் கிடைக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு உயர்வான அந்தஸ்தை நம்ம எப்பொழுதும் பெறக்கூடிய அமைப்போடு பயணம் பண்ணுவோம். அதற்கான பல விஷயங்களை நம்ம அண்டர் கிரவுண்டில் செய்யக்கூடிய அமைப்பு கேது பகவான் உருவாக்கி தருவார். அதே போல் யார்கிட்டையும் நம்மளும் மரியாதையை நடந்துக்கிறது, அவங்களுடைய மரியாதையை நமக்கு சரியாக வாங்கிக்கிடக்கூடிய அமைப்புகளும் உண்டு. மூன்றாம் இடத்துல இருக்கும்போது சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை, பாகப்பிரிவினைகள் இனிதே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இல்லைன்னா என்னையா வந்து சகோதரனும் சகோதரியும் நிற்பாங்க. அல்லது எந்த உறவாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் ஒரு நமக்கு உதவி செய்யக்கூடிய பலம் அவங்களுக்கு உண்டு. நாமளும் பலருக்கு உதவி செய்வோம். அந்த உதவிகளை குறிப்பறிஞ்சு செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல தான தர்ம காரியங்களில் ஈடுபடுவோம். ஆன்மீக பலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஆலயங்களுக்கு செல்வோம். ஆலய பலம் நமக்கு, அதாவது கடவுளுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். வேதம், அதே போல் ஜோதிடம் போன்ற உயர்ந்த சாஸ்திரங்களை அற்புதமாக கற்றுக்கிடக்கூடிய காலகட்டம். அந்த சாஸ்திரங்கள் மேலே நமக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகக்கூடிய காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நீங்கள் புதனுடைய ராசி, எந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் அது மனதில் நிற்கும். அதுவும் கேது மூணாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு அந்த ஒரு சொல்ல ஒரு ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமது மனதில், ஆழ் மனதில் வந்து நமக்கு என்ன செய்யும், அது வேரூன்றும். நிறைய தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கற்றுக்கிடலாம். அந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு பட்டம் பெறலாம். அதேமாதிரி PhD பட்டம் பெறக்கூடியது, பல ஆய்வு நூல்களை எழுதக்கூடிய அமைப்புகள், பல நூல்கள் எழுதுறது, பல விஷயங்கள் இன்றைக்கி யூடியூப் இந்த மாதிரி விஷயங்களில் நம்மளுடைய தரவுகளை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. கேது பகவான் மிதுன ராசிக்கு அனுகிரகமாக இருக்கார். நல்ல நித்தம் பிள்ளையாருடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. அதுலேயும் புதன்கிழமை தூண்டுகை விநாயகரை அவர் நாமம் போட்டிருப்பார். தூண்டுகை விநாயகரை வழிபடுங்க. உங்களுக்கு எல்லா விஷயமும் காரியமும் வெற்றி அடையும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 98 42 52 16 69 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் பயன்படுத்திக்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிக்கிறேன், இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.